இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையில் பன்னிரண்டு நாட்கள் நீடித்த போர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வழமையான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் அனைத்து கட்டுப்பாடுகளையும் தளர்த்தி தூதரக சேவைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்கள் மூலம் ஈரானின் அணு திட்டங்கள் அழிக்கப்படவில்லை என வெளியான உளவுத்துறை தகவல்களை டொனால்டு ட்ரம்பின் விசேட பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் நிராகரித்துள்ளார். இந்த அணு திட்டங்களை ஈரானால் இனி புதுப்பிக்க முடியாது எனவும் உளவுத்துறை அறிக்கை கசியவிடப்பட்டமை தேச துரோகம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த உளவுத்துறை அறிக்கை கசியவிடப்பட்டமை தொடர்பாக விசாரணை செய்யப்பட வேண்டுமெனவும் இதற்கு பொறுப்பானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் ஸ்டீவ் விட்காஃப் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஈரானுடன் மறைமுக பேச்சுக்கள் நடத்தப்படுவதாகவும் இந்த பேச்சுக்கள் நம்பிக்கை அளிக்கும் வகையில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த பேச்சுக்கள் மூலம் நீண்டகால அமைதி ஒப்பந்தத்தை எட்ட முடியும் எனவும் அது தொடர்பாக நம்பிக்கை உள்ளதாகவும் ஸ்டீவ் விட்காஃப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதல்களில் குறைந்தது பதினான்கு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சுக்கான இஸ்ரேலிய தூதுவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ள நிலையில் இஸ்ரேலின் உளவு வலையமைப்பைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்களை ஈரானிய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரானிய அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.